வணக்கம் மக்களே, விவசாயிகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் வகையில் மத்திய அரசு ஒரு சூப்பரான அப்டேட்டை தான் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகள் தொடர்ந்து போராடி வரும் நிலையில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தொகையின் வரம்பை ஆண்டுக்கு ரூபாய் 6000-இலிருந்து ரூபாய் 12,000ஆக உயர்த்துமாறு நாடாளுமன்ற குழு மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது. வேளாண் அமைச்சகத்துடன் இணைக்கப்பட்ட நாடாளுமன்ற குழுவின் தலைவர் சரண்ஜித் சிங் சன்னி தலைமையிலான நிலைக்குழு தனது பரிந்துரைகளை அரசாங்கத்திற்கு சமர்ப்பித்துள்ளது. கடந்த மாதம் சரண்ஜித் சிங் சன்னி வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் தொடர்பான 18வது மக்களவையின் முதல் மானிய கோரிக்கையை மக்களவையில் முன்வைத்தார். இந்த அறிக்கையில் வேளாண் நல அமைச்சகத்துடன் இணைக்கப்பட்ட நாடாளுமன்ற நிலைக்குழு பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தொகையின் வரம்பை இரட்டிப்பாக்க பரிந்துரைத்துள்ளது. பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையின் வரம்பை ஆண்டுதோறும் ரூபாய் 6000-இலிருந்து ரூபாய் 12,000ஆக உயர்த்துமாறு குழு பரிந்துரைக்கிறது என்று அறிக்கை கூறுகிறது. பிரதமரின் கிசான் நிதியின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்கப்படுவது இது முதல் முறை அல்ல. கடந்த பல ஆண்டுகளாக பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டத்தில் விவசாயிகளின் பிரதிநிதிகளும் நிதியமைச்சர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025 முதல் 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை பிப்ரவரி 1, 2025 அன்று தாக்கல் செய்ய உள்ளார். நாடாளுமன்ற குழுவிலிருந்து பெறப்பட்ட பரிந்துரையின் பின்னர் பிரதமரின் கிசான் சம்மன் நிதியின் கீழ் வழங்கப்படும் தொகையின் வரம்பு பட்ஜெட்டில் அதிகரிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இது குறித்த அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளியாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே பிரதமரின் கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் தொகை அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. 2019 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு பிப்ரவரி 1, 2019 அன்று சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டில் அப்போதைய நிதியமைச்சர் பியூஷ் கோயல் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் யோஜனாவை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்திருந்தார். பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 3 தவணைகளில் ரூபாய் 6000 வழங்கப்படுகிறது. இதுவரை 18 தவணைகளில் ரூபாய் 3.45 லட்சம் கோடி விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், விவசாயிகளுக்கு வருடம்தோறும் ரூபாய் 6000 வழங்கப்படுவது உயருமா இல்லை உயராதா அப்படிங்கிறத. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.